வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முத்தமிழும் மோதும் ஒரு சட்ட நாடாளுமன்ற தொகுதி தென்சென்னை பற்றி தான் பார்க்க போகிறோம். சென்னையில் பிரதான நாடாளுமன்ற தொகுதியாக இருக்கிற தென்சென்னை விஐபி அந்தஸ்து பெற்றிருக்கு. இதுக்கு என்னென்னு காரணம் பார்த்தீங்கன்னா, தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி கவர்னராக இருந்த டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் இந்த தொகுதியில் போட்டியிடுறார். தமிழிசை சவுந்தரராஜன் இந்த தொகுதியில் போட்டியிடுறார். திமுக சார்பில் ஏற்கனவே தொகுதியில் எம்பியா இருக்க தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. தமிழச்சி தங்கபாண்டியன் தொகுதியில் வந்து திமுக வேட்பாளராக வந்து களங்காண்கிறார். நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த தொகுதியில் வந்து தமிழ்ச்செல்வி போட்டியிடுறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன், தமிழச்சி தங்கபாண்டியன், தமிழ்ச்செல்வி இந்த மூன்று பெண்மணிகளும் இங்கே மோதுறாங்க. இந்த மூன்று பெண்மணிகளுக்கு நடுவே ஜெயம் பெயரை கொண்ட ஜெயவர்தன் அதிமுக வேட்பாளராக வந்து இங்கே களங்காண்கிறார். அவர் ஏற்கனவே இந்த தொகுதியில் ஒரு முறை வெற்றி பெற்றிருக்கார். ஏற்கனவே வெற்றி பெற்ற ஜெயவர்தனும் சரி இந்த தொகுதியில் வந்து நன்கு பரிச்சயமானவர்கள். தென்சென்னை தொகுதிக்கு கவர்னராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜனும் போட்டியிடுகிறார். இப்போ 4 முனை போட்டி வந்து இங்கே நிலவுது. 3 இசைகள், 3 தமிழும் இங்கே முத்தமிழும் சங்கமிக்கு, கன்னியாகுமரியெல்லாம் முத்தமிழும் சங்கமிக்கும் இடத்துல இங்கே முத்தமிழும் சங்கமிக்கும் இடமாக கருதப்படும் இந்த தென்சென்னையில் எந்த தமிழ் வெல்ல போகிறதுங்கிறது தான் போட்டி நிறைந்த விஷயமாக வந்து பார்க்கப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து இதில் இருக்க சட்டமன்ற தொகுதிகள் வந்து 6 சட்டமன்ற தொகுதியில் வந்து விருகம்பாக்கம், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர், சைதாப்பேட்டை பார்த்தீங்கன்னா எல்லாமே திமுக ஆதரவான பெல்ட்டாக பார்க்கப்படுது. அதிமுகவுக்கும் சாதகமான தொகுதியாக பார்க்கப்படுது. ஆனால் சமீப காலமாக பாஜனதாவுக்கும் இங்கே நல்ல வாக்கு வங்கி இருப்பதாக வந்து சொல்லப்படுது. நாம் தமிழர் கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த முறை சரியான ஓட்டுகள் வந்து வாங்கியிருக்காங்க. அதனால இந்த போட்டியிடுற ஒவ்வொரு கட்சியும் ஒன்றுக்கு ஒன்று சளைத்ததல்ல அப்படிங்கும்போது தான் சொல்லணும். ஒரு நடுநிலையான வாக்காளர்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறாங்க, புது வாக்காளர்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறாங்க பொறுத்து தான் இந்த தொகுதியுடைய வெற்றி வாய்ப்புகள் வந்து மாறி வரும். அது திமுக சாதகமாக இருக்குமா, அதிமுக சாதகமாக இருக்குமா, bjp சாதகமாக இருக்குமாங்கிறது போக போக தான் தெரியும். எது எப்படி இருந்தாலும் இந்த மூத்தமிழில் ஒரு தமிழ் வந்து வெற்றி பெறுவது உறுதியாகிட்டு. இதை பற்றி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி.